ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக மகாபாரதம் அத்தியாயம் நூற்று நான்கு மூவர்களின் முடிவு வனம் போவதற்கு யுதிஷ்டனுடைய அனுமதி பெற்றதும் திருதராஷ்டனும் காந்தாரியும் தங்களுடைய மாளிகைக்குச் சென்று உபவாசம் தீர்த்து கொண்டார்கள் காந்தாரியும் குந்தியும் சேர்ந்தார் போல் உட்கார்ந்து போஜனம் செய்தார்கள் திருதராஷ்டிரன் தன் பக்கத்தில் யுதிஷ்டனை உட்கார வைத்து ஆசி மொழிகள் சொன்னான் அதன் மேல் காந்தாரியின் தோளின் பேரில் கை வைத்து ஊன்றிக் கொண்டு கிழவன் மனத்துக்குப் புறப்பட்டான் புருஷனுக்கு கண்ணில்லை என்று தானும் தன் முகத்தை துணியால் கட்டிக்கொண்டு கண்களை உபயோகப்படுத்தாமல் விரத வாழ்க்கை வாழ்ந்து வந்த காந்தாரி குந்தியின் தோளின் மேல் கை வைத்து நடந்தாள் மூவரும் ராஜதானியை விட்டு வனம் சென்றார்கள் காந்தாரிக்கு சுச்ருஷை செய்து தானும் மனத்திலே இருப்பதாக குந்தி தன் மனதில் நிச்சயித்து கொண்டு சென்றாள் போகும்போது யுதிஷ்டனும் சொன்னாள் மகனே சகதேவன் மீது ஒருபோதும் கோபித்து கொள்ளாது யுத்தத்தில் வீர மரணமடைந்த எப்போதும் அன்புடன் நினைப்பாயாக அவன் என் மகன் உங்கள் சகோதரன் என்பதை நான் உங்களுக்குச் சொல்லாமல் போனது என் குற்றம் திரௌபதியை பிரிய பிரியமாகப் பார்த்து கொள்ளுங்கள் பீமனும் அர்ஜுனனும் நகுலனும் சகதேவனும் ஒருபோதும் துக்கப்படாமல் பார்த்துக்கொள் குலத்தின் பாரம் இனி உன்னது என்றாள் காந்தாரியை வழி அனுப்பத்தான் குந்தி சென்றாள் என்று அதுவரையில் கொண்டிருந்த தர்மபுத்திரன் இதை கேட்டதும் ஒரு முகூர்த்த காலம் ஒன்றும் சொல்லத் தெரியாமல் திகைத்தான் பிறகு அன்னையே இது வேண்டாம் எங்களை ஆசீர்வதித்து யுத்தத்துக்கு அனுப்பினாய் இப்போது எங்களை விட்டுவிட்டு நீ வனம் போவது தர்மமல்ல என்று யுதிஷ்டன் தாயை வருந்தி கேட்டுக்கொண்டான் ஆனால் குந்தி வனம் செல்வதாக நிச்சயித்து விட்டு உறுதியாக நின்றாள் என் பர்த்தா இருக்கும் உலகத்துக்கு நான் போக விரும்புகிறேன் காந்தாரியுடன் வனத்தில் வசித்து தவம் செய்து நான் உங்கள் தகப்பனாரைச் சேருவேன் நீ திரும்பி செல் நகர் நகரத்திற்கு போ உன் மனம் எப்போதும் தர்மத்தில் நினைத்து நிற்கட்டும் என்று மகனை ஆசீர்வாதி ஆசீர்வதித்தாள் யுதிஷ்டன் பேச்சில்லாமல் நின்றான் அவனையும் மற்ற புத்திரர்களையும் திரும்பி திரும்பி பார்த்து குந்தி வனம் சென்றாள் ஒருவர் தோள் மேல் ஒருவர் கை வைத்து கொண்டு அந்த மூன்று விருத்தர்களும் வனம் போன இந்த சித்திரம் நேற்று நம் வீட்டில் நடந்த ஒரு சோக நிகழ்ச்சி போல் இருக்கிறது மூன்று வருஷங்கள் திருதராஷ்டனும் காந்தாரியும் குந்தியும் வனத்தில் கழித்தார்கள் பிறகு ஒரு நாள் திருத்தராஷ்டன் ஸ்நானம் செய்துவிட்டு ஆசிரமத்துக்குச் சென்றான் அப்போது காடு தீ கொண்டது காற்றடித்து வனம் முழுதும் நெருப்பு பரவிற்று மான்களும் காட்டு பன்றிகளும் கூட்டம் கூட்டமாக ஓடி தடாகத்தை அடைந்தன கூட இருந்த சஞ்சயனை நோக்கி நீ இந்த அக்னியின்று ஓடி தப்புவாயாக என்று சொல்லிவிட்டு கண்ணில்லாத கிழ அரசனும் கண்ணை வஸ்திரத்தால் கட்டி மறைத்து கொண்டிருந்த காந்தாரியும் குந்தி தேவியும் கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு யோக நிலையில் அமர்ந்து நெருப்புக்கு இரையானார்கள் திருதராஷ்டிரன் மறைந்ததும் அவனுக்கு கண்ணும் உயிருமாயிருந்த சஞ்சயன் துறவு பூண்டு இமயமலை சென்றான் இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய